இதே நான் ஆரம்பிக்காம நம்ம நண்பர் சாட்டை ஆரம்பிச்சதான்னு வெச்சிங்களா? திருட்டு திமுக திருட்டு தீமுகான் வாரே. ஆஹ் கரெக்ட்டாகட்டுட்டா. انا انا இப்ப ஆரம்பிக்கும்போது இனிக்கிது தீமுகா இனிக்கிது தீமுகான்ன்றாரு. அது என்னன்ற ரகசியத்தை நீங்க சொல்லணும் கண்டிப்பா. சொல்றேன். மக்களுக்காக சொல்றேன். இந்த செனங்குண்ட சிற்பதிய செராச்சி செரங்கு வர வச்சிட்டாங்க. ஆறி இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி கம்ப்யூட்டர் சாம்பரானி கேள்விப்பட்டீங்களா? அந்த கம்ப்யூட்டருக்கும் சாம்பரானிக்கு என்ன சம்பந்தம்?

கோபையுடன் அமைச்சர் ராஜ கண்ணப்பனை சந்தித்து வாழ்த்து பெற்றிருக்கிறார் வினோத் பாபு வினோத் பாபுவை முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் அழைத்து சென்று வாழ்த்து பெற்றிருக்கிறார் எங்கிருந்து வந்திருக்கான் சத்தியமா இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னையே நான் பார்த்த மாதிரி இருக்கு முதலமைச்சரை பார்க்கும் ஒரு கப்பு இது என்னடா கொடுமையா இருக்குன்னு விசாரிச்சு பார்த்தா அவனுக்கு பாஸ்போர்ட்டே இல்லையா அதை அதை விட ஆனா அவனுக்கு அரசாங்க வேலை தருகிறோம் முட்டா இல்லை சார் அவங்க எல்லாம் அறிவியட்ட பாயில்ல சார் இவங்க இந்த பூமியை தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட் இரநூறு கிராம் பால் இருக்குது இல்லையா அதில் விலை வச்சாங்க அரசாங்கம் என்ன தெரியுமா பத்து ரூபா ஐம்பது காசு முப்பது காசு இன்றைக்கி செல்லும்மா பதினோரு ரூபா கொடுக்கணும் அப்ப ஒரு ஐம்பது காசு அரசாங்கத்துக்கும் இன்னொரு ஒரு ஐம்பது காசு எங்க போகுது மாப்பிள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதியா அசிங்கமான பாயில்லா இல்லையா என்னவா உனக்கு எல்லாம் பழக்கப்பட்ட விஷயம் சரி விட இனி இந்த லட்சத்தில் இரநூறு வெள்ளுவோம்மா அதாவது கொடுக்கறது இரநூறு இரநூறு கொடுத்து கொடுத்து மைண்டில் இரநூறு உட்காந்துருச்சு எல்லாத்துக்கும் இரநூறு என்ன ஊபிஸ் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிடச்சிருச்சா சந்தோஷமா இரநூறுவா ஊபிஸ் சாட்ட ப்ரோ கொஞ்ச நாள் ரொம்ப சேட்ட ப்ரோ அதனால வெளிக்கூட சொல்லணும் பண்ணாட புறம்போக்கு ஒன்று ஒரு நாளைக்கு பெல்ட்டால் உரி உரின்னு உரிக்கல செந்தமிழ் கவிஞன் சினிமாக்காரன் பின்னாடி போகவே கூடாதுன்னு தொடர்ச்சியா நீங்க பேசுறீங்கனாக்கா முதல்ல இந்த அரங்கத்துல இருந்து இறங்கி அங்க போய் உட்கார வேண்டியது நம்ம சாட்ட ப்ரோவும்

அப்படின்னா அதோட நிப்பாட்ட நிப்பாட்டத கூட பரவாயில்ல நயன் தரவ அனுப்பிச்சா கூட்டம் வரும் சன்னி லியோன் வந்தா கூட்டம் வரும் இது ஒரு பேச்சு இல்ல அது ஜோக் இல்ல ரொம்ப எரிச்சலா இருக்கு நாங்க எங்க தளபதிய பத்தி வீட்டுல உட்காந்து எங்க அக்கா கூட எங்க அம்மா கூட என் பொண்டாட்டி கூட புள்ள கூட உட்காந்து பேசுவோம் நீ அதே மாதிரி சன்னி லியோனை பத்தி கூட்டுல உட்காந்து பேசுவியா நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கா மாதிரி இல்ல உண்மையிலே செருப்பாலதான் கேசரி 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 நாங்க எப்பா இந்த கேசரிய பார்த்தா பூரா பயிலும் பயப்படுறியே எல்லாரும் சுகர் பேசண்டான் ஓயாம ஒண்ணுக்கு வரும் சும்மா நானே நொந்து போயிருக்கேன் விஜய் அவர்கள் இந்த இப்படி நின்னாரு இப்படி நின்னாரு போராடமெல்லாம் பேசுறாரு சரி நான் ஒண்ணு செய்யட்டுமா அன்பு தம்பிகளே அண்ணனை வலசரவாக்கம் வாக்கம் வர சொல்லியிருக்கிறார்கள் நீங்கள் எல்லோரும்

நீ மராட்டிய நீ பச்சத்தவர் தான் இன்னும் சொல்லியும்ல ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி என் தாத்தா யாரோ பாம்பேலி போக்குவரத்துமா இருந்து அவன் வாத்தா கூட ஒண்ணு வாத்தா கம்பளிச்சிக்கணும் என் தாத்தா கம்பிச்சிக்கணும் அவர் ஒரு கன்னடர் அவர் ஒரு இது அவரை பத்தி பேசியிருந்தாலும் பரவாயில்ல எதுக்கு சம்பந்தம் இல்லாம அவர் மகள் ஐஸ்வர்யாவ பத்தி பேசுனீங்க தனுஷை பத்தி பேசுனீங்க ஒரு முண்டாட்டி கட்ட நம்ம ஊர்ல இருக்கிற முண்டாட்டி போலங்க கட்டி அமலாபா தாய் வந்து அத்தனை போய் தாய் ஆத்துக்கிட்டு இருக்கான் ஆனா கண்ணிக்க உன் மக சௌந்தர்யா

இன்னும் கூடுதலா போய் நல்ல கண்ணு கெண்டக்கால் மயிலுக்கு ஒரு சமமா வருவானா விஜயகாந்த் பேசியது யாரு நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயில் அளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த் கால் கட்ட மயில் அளவு கையிலிட்ட கருணாநிதியே எதிர்த்த தலைவண்டா என் கேப்டன் தன்னை எல்லாம் சீமான் ஏகோ வைய சீமான் நீ பழைய சாமான் ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டுனார் இப்ப பார்த்தேன் அண்ணே சொன்னா கேட்டுக்கணும் அண்ணே சொன்ன மாதிரி பாம்பு கடிச்சு அப்படியே நின்னா விஷம் ஏறாது ஒரு கட்டுவிரியா பாம்பு கொண்டு வாங்க கடிக்க விட்டு பார்ப்போம் சாட்ட புறவா இப்ப கடிக்க விடுவோம் என்ன போட்டு கொடுக்குற இந்த ஆள் பேச்சு கேட்டா நீ ஜெயிலுக்கு போயிடுவ நீங்க அதே மாதிரி அமைதியா இருங்க விஷம் ஏறுதா இல்லையான்னு நிகழ்ச்சி முடிவுக்குள்ள தெரிஞ்சு போயிடும் செத்து இருப்பேன் ஏய் ஓ மைண்ட்ல வரது என கேக்குதுடா

கூட்டணி கட்சிகளை திட்டமிட்டது வரைக்கும் திமுக தான் வரலாறு வரைக்கும் ஒரு கூட்டணி கட்சிக்கு சரிசமமாக இடத்தை கொடுத்து அவர்களை வளர விட்டுருக்காங்க எங்க இருக்கு சொல்லுங்க இந்த தை பிறந்த பிறகு வழிபுறக்கும் நிச்சயமாக தளபதி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வந்து அமர்வார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடுதலை நன்றி வணக்கம்